மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்க யாருடைய தயவும் இல்லாம தனிமையா வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. குறிப்பா யாருக்கிட்டையுமே உதவி அப்படின்னு கேட்டு நிக்க கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இங்க மே மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும், கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். மேலும் உங்களோட வாழ்க்கையில நீங்க நன்மைகள் பெற என்ன வழிபாட்டு முறைகளை செய்யணும், அந்த பரிகாரத்தை செஞ்சா என்ன ஒரு மாதிரியான நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், இது பத்தின முழுமையான தகவலையுமே மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். மிதுன ராசியில பிறந்து நீங்க எப்பொழுதுமே எதையாவது ஒரு விஷயத்தை சிந்திச்சுட்டே இருப்பீங்க. அதே போல அந்த சிந்தனையை செயல்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் நிறையவே இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையுடைய நபர்கள் நீங்க அப்படிங்கிறதுனால மத்தவங்களுக்கு அறிவுரை கூடக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அதே போல சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்களுடைய குணத்தை நீங்க மாத்திப்பீங்க. உங்ககிட்ட நெருங்கி பழகுறவங்களால மட்டும்தான் உங்களை எளிதில புரிஞ்சு கொள்ளவே முடியும். என்ன சொல்றீங்க, என்ன செய்றீங்க அப்படிங்கறத எளிதில புரிஞ்சுக்க முடியும். மத்தவங்களால உங்களை எளிதில கணிக்கவே முடியாது. அதே சமயத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப எளிதில மாறக்கூடிய நபர்களாகவும் இந்த மிதுனராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. யாருக்கிட்டையுமே அடிபணியாத தன்மை உங்ககிட்ட காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை அப்பவே துல்லியமா செயல்பட்டு பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். குறிப்பா இந்த மிதுன ராசிக்காரங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. எப்பொழுதுமே நீங்க சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. சோம்பேறித்தனமெல்லாம் இருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மிதுன ராசியில பிறந்து நீங்க எப்பொழுதுமே யாருடைய தயவும் இல்லாம தனிமையா வாழணும்னு நினைப்பீங்க. குறிப்பா யாருக்கிட்டையும் உதவி அப்படின்னு கேட்டு நிக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா உங்ககிட்ட யாராச்சும் உதவி அப்படின்னு கேட்டு வந்து நின்னா எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை அப்படியே விட்டுட்டு கூட அவங்களுக்கு ஓடி உதவி செஞ்சுட்டு தான் அடுத்து நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலையவே செய்ய தொடங்குவீங்க. உங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தை ஒப்படைச்சாலுமே கண்ணும் கருத்துமா பொறுப்போடு செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. இவ்வளவு சிறப்பான குணநலன் படிச்சிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், கிரக நிலை அமைப்புகளால் உண்டாகக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். அதே போல இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய நன்மைகள் அனைத்தையும் நீங்க பெறுவதற்கு பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, புதன்கிழமையில பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் உங்களோட வாழ்க்கையில நீங்க அடைய முடியும். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பகவான் ராசி அதிபதி, நாராயணன் உங்களுடைய ராசிக்குரிய கடவுள் அப்படிங்கிறதுனால புதன்கிழமையில நீங்க நல்லெண்ணெய் மற்றும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களோட வாழ்க்கையில நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த வழிபாட்டை தொடர்ந்து புதன்கிழமையில நீங்க செய்து வருவதன் மூலம் காரிய தடைகள் அனைத்தும் விலகும், நன்மைகள் பலவும் வந்து சேரும். நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர பெருமாள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வர இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மாற்றங்கள் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம விரிவா பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும், தைரிய வீரியஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இருக்காங்க. அதே போல தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இருக்கார். இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் எப்படி மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தா, 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைய போறார். 16ஆம் தேதி புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும், 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகளும் கிரக அமைப்புகளும் தாங்க இந்த மாதத்தில் ஏற்படுகிற நன்மை தீமைகளை கணிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே தன்னம்பிக்கையோடும் நிதானமாகவும் விடாமுயற்சியுடனும் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இயல்பிலேயே பெற்றவங்க தான் இந்த மிதுன ராசியை சேர்ந்த நீங்க. நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படிங்கிற வேகம் உங்ககிட்ட இருக்கும். அது எப்படியாவது சொன்ன சொல்ல காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு கடுமையா முயற்சி செய்யக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பண வரவு சீரா இருக்கும். நீண்ட நாட்களா முயற்சி செஞ்ச காரியம் ஒன்று இப்பொழுது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஆனாலும் திடீர் செலவுகளுமே வரும். அதுவுமே ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளாக கூட வரக்கூடும். வீட்டை விட்டு வெளியில் தங்கும் வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா நடக்கும். அதனால நீங்க கடன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே கவனமா செயல்படணும். தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த உழைப்பிற்கான அங்கீகாரம் சற்று தாமதமா கிடைக்கலாம். குடும்பத்துல உறவினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அதனால உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனமா பிரயோகம் செய்யணும். வீட்டில் உள்ள பொருட்களையுமே கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது.
சொத்து விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வாங்குறீங்க விற்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு கவனமா படிச்சு பாக்குறது நல்லது. யார் மேலேயும் தேவையில்லாத ஒரு நம்பிக்கையை நீங்க இந்த மாதம் வைக்கவே கூடாது. எல்லா விஷயத்திலுமே நீங்க முன்னின்று உங்களோட கண் பார்வையில எல்லா விஷயத்தையுமே செயல்படுத்தினால் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறையும். பிள்ளைகள் நலனில கவனம் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் இடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாம ஏற்படுற வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவு வரலாம். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக கொஞ்சம் முயற்சிகள் போடணும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு நடக்கும். உங்களோட தலைமையில நீங்க பல நல்ல விஷயத்தை செய்ய போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஆயுதம், நெருப்பு இதை கையாளும் பொழுது மற்றும் வாகனத்தில் செல்லும் பொழுது மிதுனராசி அன்பர்கள் ரொம்பவுமே கவனமா இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்க அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது, வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லதா நடக்கும். திட்டமிட்டபடி காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பணவரவு அது கொஞ்சம் தாமதப்பட்டாலுமே கையில் இருப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். ரொம்பவுமே முற்றிலும் இல்லாத நிலைமை வராது. முக்கியமான பணிகள் வேணா கொஞ்சம் தாமதமா நடக்கலாம். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகள்ல தாமதம் வரலாம். இந்த மாதம் இப்ப இருக்கிறதை விடவே சற்று உழைப்பு அதிகரிச்சு காணப்படும். அதனால நன்மைகள் பலவும் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். அதன் பிறகு மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்தடையும். பயணங்களால் பயன்கள் உண்டாகும். வங்கிகள்ல சேமிப்புகள் உயர்ந்து காணப்படும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா இன்னுமே பல நன்மைகளை பெற முடியும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தெய்வ காரியத்துல கவனம் செலுத்துங்க. நல்ல நன்மைகள் வந்து சேரும். பெற்றோரின் உடல்நிலையில இருந்த பின்னடைவு நீங்கும். உடல்நிலை சீரான முன்னேற்றத்துக்கு வரும். உறவினர்களிடம் உங்களோட மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். நிலம் வீடு சம்பந்தமா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். பெண்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலையில் உள்ளவங்களுக்கு நிரந்தரமான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு உங்களோட திறமைகளை காட்ட பல வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி அடைஞ்சு நல்ல மதிப்பெண் பெற்று பெருமை தேடி தரப்போகிற வாய்ப்பு உண்டாகும். தடைபட்டு பாதியில நின்றிருந்தது தொழில் மற்றும் வியாபாரம், கட்டுமானம் இது எல்லாமே நல்ல துரிதமா இப்பொழுது நடந்து முடியும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கும் நூதனமான செயல்கள் நீங்க செயல்படுத்தி காரிய வெற்றி, காரிய அனுகூலம் அமைத்துக் கொள்ள போறீங்க. அனைவருமே உங்கள் வழிக்கு வருவாங்க. எதையுமே தைரியத்தோடு செயல்படுத்திடுங்க. நன்மைகள் பலவும் வந்து சேர வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்ளாமல் கவனமா எல்லா விஷயத்திலுமே முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும்.
தேவையில்லாமல் ஏற்படுற வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்தாலே இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் பல நன்மைகளை பெற முடியும். மேலும் இந்த மாதம் ஏற்படுகிற பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, முன்பு சொன்னது தாங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் மற்றும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் வந்து சேரும். காரிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து புதன்கிழமையில செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதை நீங்க கண்கூட காண முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மிதுன ராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.